அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். கவிதைகளை படிக்கும்போது சிறு வயதில் ஆங்கில பாடத்தில் மனப்பாட பகுதியாக வந்திருக்கும் கவிதைகளையும் படித்திருக்கிறோம். அதை மனதில் பதிய வைத்து மக்கப் செய்து தேர்வில் எழுதி மதிப்பெண் வாங்கியிருக்கிறோம். ஆனால் என்றேனும் அதை திருப்பி படித்து பார்த்தோமா என்றால் பெரும்பாலும் இல்லை என்றே சொல்ல வேண்டும். ஆனால் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் என்ற ஆங்கில கவிஞரின் ஒரு கவிதை மிக நீண்ட நாளாக என் மனதில் அசைந்து கொண்டிருந்தே அந்த கவிதை, அதாவது தன்னந்தனியே கதிரறுக்கும் காரிகை, சாலிட்டரி ரீப்பர் என்று அந்த கவிதைக்கு பெயர். வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வரை வாழ்ந்தவர். இயற்கையை ரசித்த கவிஞர், கம்பனை போல. எனக்கு பள்ளி பருவத்திலே சுவை உணர பக்குவமில்லாத காலத்திலே அறிமுகமான கவிதை இது. அவர் இயற்றிய தன்னந்தனியே கதிரறுக்கும் காரிகை, த சாலிட்டரி ரீப்பர் ஆங்கில கவிதையின் மூலத்தை ஆங்கிலத்திலும் என் புரிதலை தமிழிலும் இங்கே தருகிறேன். ஒரு மலை பிரதேசத்தில் கவிஞர் தனிமையில் நடந்து செல்லும் போது காற்றோடு கலந்து பாடல் ஒன்று அவர் காதுகளில் விழுகிறது. யார் என்று அறியும் வேட்கையில் பார்க்கிறார். அங்கே வயலிலே ஓர் இளம் பெண் கதிர் அறுத்து கொண்டும் அதை கட்டுக்களாக கட்டிக்கொண்டும் தன் தாய்மொழியான ஸ்காட்டிஸ் மொழியில் பாடியபடியே வேலை செய்து கொண்டிருக்கிறாள். கவிஞர் அவ்விடத்திலேயே சிலையாக நின்று விடுகிறார். காரணம், அப்பெண்ணின் மந்திர குரல் அவர் அனுபவித்த உணர்ச்சிக்கு வரி வடிவத்தில் உயிர் கொடுக்கிறார் கவிதையாக. பாட்டை பார்க்கலாம். Behold her single in the field. அப்படி அங்கே பாருங்களேன், தனியாக ஒருத்தி நிற்கிறா அப்படின்னு சொல்கிறார் கவிஞர் அல்லவோ. எப்பொழுதுமே அவருடைய பார்வை பளிச்சென்று அவருடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக எது தெரிந்தாலும் பட்டுவிடும், அது வார்த்தையிலும் வெளிவந்துவிடும். யான் சாலிட்டரி ஹைலாண்ட் லேஸ். யான் என்ற வார்த்தை யாண்டர் என்பதின் சுருக்கம். அதாவது நாம் சொல்வோமே இங்கே அங்கே என்று சொல்வதற்கு, அதாவது இங்கே அங்கே என்று சொல்லும் இடக்கு நடுவிலே வருமே உங்கே, அதே போல யான் என்பதும் அங்குமில்லாமல் இங்கும் இல்லாமல் இருக்கும் இடத்தை குறிக்கும் ஒரு சொல். சாலிட்டரி ஹைலேண்ட் லேஸ். சாலிட்டரி என்ற வார்த்தையிலே ஒரு கதிரறுக்கும் பெண் அந்த வார்த்தையை கரெக்டாக சரியாக சொல்கிறார் பாருங்கள். எதற்காக நம் மனதில் ஒரு அந்த பெண் மீது ஒரு இரக்கம் வர வேண்டும் என்பதற்காக அப்படி சொல்கிறார் என்று நினைக்கின்றேன். ஹைலேண்ட் லேஸ், மலை ஜாதி பெண். அதாவது லேஸ் என்பது சமூகத்திலும் பொருளாதார ரீதியிலும் ஒரு குறைந்த இடத்தில் இருப்பவர்கள், தாழ்ந்த இடத்தில் இருப்பவர்கள். அவர்களை, அதாவது நம்முடைய பாஷையில் சொன்னால் அந்த குட்டி என்று சொல்வோமே, ஏமே இந்தாமே அப்படி என்று கூப்பிடுவோமே, அந்த மாதிரியான கூப்பிடுவதற்கு சொந்தக்காரர்கள் அவர்கள். Reaping and singing by herself, கற்களை அரித்து கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கிறாள். Stop here or gently pass, இங்கே நிற்போமா இல்லை அப்படியே நடந்து போவோமா என்று தோன்றுகிறது அவருக்கு. Alone she cuts and binds the grain, தனியே அந்த கதிர்களை அறுத்து கட்டி கொண்டிருக்கிறாள். இங்கே தனியே என்று அவள் சொல்லும்போது அவள் ஒருவேளை ஏழையோ, கூலிக்காரர்களை வைத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு ஏழையோ, அல்லது தன் சோகத்தை மறப்பதற்காக இங்கே வந்து இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறாளோ என்ற பொருள் உள்ளே கிடக்கிறது. And sings a melancholy strain. Melancholy என்னும்போது மிக சோகமான ஒரு கீதம். ஸ்ட்ரெயின் என்பது ஒரு இசை, மெலன்கலி ஸ்ட்ரெயின் ஒரு சோகமான கீதத்தை பாடிக்கொண்டிருக்கிறாள். அதோ அவளை பாருங்கள், வயலில் தன்னம் தனியாக அங்கே தனியே மலை நிலத்து மங்கை கதிரறுத்து கொண்டே பாடுகிறாள் தனக்கு தானே. இங்கேயோ நிற்போமோ, மென்மையாக நகர்வோமோ? தனியே அவள் கதிரை அறுத்து கட்டுகிறாள், சோக கீதம் ஒன்றை பாடி திளைக்கிறாள். இனி அடுத்த பத்திக்கு போவோம். Oh listen for the vale profound. கேளுங்கள், நின்று கேளுங்கள். வேல் ப்ரொஃபவுண்ட் என்று சொல்லும்போது வேலியினுடைய வேலி, விஏஎல்எல் இவை வேலியை, அதாவது பள்ளத்தாக்கின் ப்ரொஃபவுண்ட், ஆழ்ந்த பள்ளத்தாக்கு என்று குறிப்பிடுகிறார். Is overflowing with the sound. அவளுடைய இசையால் பொங்கி வழிதாம், பொங்கி நிரம்பி இருக்கிறதாம். No nightingale did ever chant. Nightingale என்பது இராப்பாடி, அதாவது இரவில் பாடுகின்ற பறவை, தேன் சிட்டு என்று நாம் கூறுவோம். அந்த பாடலின் அந்த அந்த பறவையின் more welcome notes to weary bands of travellers in some shady haunt among Arabian sands. அதாவது அந்த அரேபிய பாலைவனத்தின் வெயிலிலே அயற்சியுற்று பயணிக்கும் கூட்டம் பாலைவனச் சோலையோரம் ஓதும் நைட்டிங்கேலின் வரவேற்பு கீதம் கூட இவளது குரலுக்கு ஈடாகுமோ என்று வியக்கிறார். இங்கே வந்து அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், அந்த பாலைவனத்து சோலை அளிக்கும் இன்பமும் கூட அந்த சோலையில் ஒலிக்கும் நைட்டிங்கேலின் குரலை விட அவள் குரல் தனித்தன்மையாக இருக்கிறது என்று அது அவருடைய அந்த ஆர்வத்திற்கு அவர் ஒரு வரன்முறை போட்டு ஒரு வரைமுறை போட்டு அந்த குரலை பற்றி சிலாகித்து கூறுகிறார். அடுத்து கூறுகிறார் இன்னொரு உவமையில், A voice so thrilling never was heard. A voice so thrilling never was heard in springtime from the cuckoo bird, breaking the silence of the seas among the farthest Hebrides. இவளது குரலுக்கு தொலை தூர தீவுகளில் ஆழ்ந்த கடலின் அமைதியை குலைத்து வசந்த காலத்தை வரவேற்கும் குயிலின் கீதத்தை கூட மிஞ்சி விடுகிறது. இதுவரை கேட்டிராத சிலிர்க்க வைக்கும் இந்த குரல்தானே என்று கூறுகிறார். அடுத்த பத்தியில், Will no one tell me what she sings? Perhaps the plaintive numbers flow for old unhappy far off things and battles long ago. Or is it some more humble lay, familiar matter of today, some natural sorrow, loss or pain that has been and may be again? இங்கே அவள் என்னதான் பாடுகிறாள் என்று எவரும் சொல்ல முடியுமா? சுரம் குறைந்த சோக கீதம் ஒருவேளை பழைய கசப்பான தொலைதூர விஷயங்களோ, முன்பு நடந்த யுத்தங்கள் பற்றியோ, இல்லை நாம் அறிந்த இந்நாள் நிகழ்வு பற்றியோ, சோகம் நிறைந்த முகாரியோ, ஏதேனும் இயற்கை துயரோ, இழப்போ அன்றி வலியோ, முன்பு நடந்ததோ, இல்லை இனி நிகழப்போவதோ என்று மாய்ந்து போகிறார் கவிஞர். அடுத்து அடுத்த பத்தியிலே, Whatever be the theme the maiden sang. இங்கே பாருங்கள், முதலில் லேஸ் என்று மலைஜாதி பெண் என்று குறிப்பிட்டவர் இங்கே மெய்டன் என்று சொல்கிறார். அதாவது சீமாட்டி என்று அழைக்கிறார். காரணம், அந்த பாடலின் இசையில் அவள் உயர்ந்து விட்டாள். Whatever the theme the maiden sang, as if her song could have no ending, I saw her singing at her work and over the sickle bending. I listened motionless and still, and as I mounted up the hill, the music in my heart I bore, long after it was heard no more. இந்த சீமாட்டி இசைத்த பாடுபொருள் இதுவாயினும் எல்லையின்மையில் முடிவற்று விரிந்து போகும் இக்கன்னியின் இசைக்கு பொருள்தான் தேவையா? வளைந்த அரிவாள் போல் குனிந்து அவள் பாடிக்கொண்டே பணிபுரிந்ததை பார்த்தேன், கேட்டேன், நகர முடியாமல் சிலையானேன். என் இதயத்தில் துளைத்த இசையை தாங்கி மலைமுகட்டில் ஏறினேன், வீடு வந்து சேர்ந்தேன். எத்தனை காலம் கடந்ததோ, ஆனாலும் ரீங்காரிக்கும் அவள் இசை மட்டும் அதன் பின் எப்போதும் எங்கேயும் நான் கேட்கவில்லை என்று முடிக்கிறார் கவிஞர். இங்கே கவிஞர் பாடுவதை விட பாட்டை, அதுவும் மொழி தெரியாமல், பாட்டின் உட்கருத்து புரிபடாமல் மந்திர குரலில் மயங்கி போயிருக்கிறார். பெரிய உவமைகள் இல்லை, வார்த்தை அலங்காரம் இல்லை, எளிமையாக அதிகம் படிக்காத என் போன்ற எளியவர்க்கும் புரியும் கவிதை. இந்த மட்டில் இந்த கவிதையின் உரையை முடிக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.